இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த சமுதாயம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது அதிகபட்ச சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு சமுதாயத்தில் ஆனால் உங்களுக்கு இந்த சமுதாயத்திற்கு படிப்பும் வேலையும் கொடுக்க உங்களுக்கு மனசு இல்லைன்னா எப்பேற்பட்ட மனசு உங்களுக்கு துரோகமாக நான் பார்க்கின்றேன் சமுதாயத்திற்கு செய்கின்ற துரோகமாக அப்படி நாங்க உங்களுக்கு என்னையா செஞ்சோம் என்ன நாங்க தப்பு பண்ணோம் இதெல்லாம் சிந்திக்க வேண்டும் நல்லெடுத்து அடியுங்கள் மரத்தை வெட்டி போடுங்கள் என்று சொன்ன நிலை மாறி இப்போது கல்வியை முன்னிறுத்தி எல்லோரும் படியுங்கள் என்று சொல்ல முன் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அந்த பண்பு மாற்றம் வரவேற்கக்கூடிய ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடங்கமறு அத்துமீறு திமிரியழு திருப்பியடி என்று சொல்லியிருக்கிற முழக்கம் சாதி அடிப்படையில் சொல்லப்பட்ட முழக்கம் அல்ல ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக ஆதிக்கத்திற்கு எதிராக போர்க்குணத்தோடு வெகுண்டெழ வேண்டும் காவல்துறையாக இருந்தாலும் சரி அல்லது அதிகார வர்க்கமாக இருந்தாலும் சரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற உயர் அதிகார வர்க்கங்கள் யாராக இருந்தாலும் சரி அவர்கள் வழக்கு தொடுக்கிறார்கள் அல்லது ஒடுக்குகிறார்கள் என்பதற்காக அஞ்சி முடங்கிவிட வேண்டாம் அந்த அடக்குமுறைக்கு எதிராக அடங்கு மறு என்ற முழக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் முன்வைத்தது மதுரையிலே நடைபெற்ற பேரணியின் போது காவல்துறை மிக மோசமான தாக்குதலை நடத்தி ஏராளமானவர்களுக்கு ரத்த காயம் ஏற்பட்ட போது காவல்துறையின் ஒடுக்குமுறைக்கு எதிராக நான் முன்மொழிந்த முழக்கம் அது அது ஒரு சாதிக்கு எதிராகவோ ஒரு சாதிக்கு ஆதரவாகவோ முன்வைக்கப்பட்டதல்ல இது வந்து ஒரு உலகளாவிய முழக்கம் எந்த நாட்டுக்கும் பொருந்தும் எந்த மொழி இனத்துக்கும் பொருந்தும் பாலினத்துக்கும் பொருந்தும் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிறவர்கள் அஞ்சி ஒடுங்கிவிடக் கூடாது ஆதிக்கத்தை ஒடுக்குமுறையை சுரண்டலை எதிர்க்க வேண்டும் என்கிற பரந்த பார்வையுடன் சொல்லப்பட்ட ஒரு முழக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்போதும் சாதி அடிப்படையில் எந்த அரசியலையும் முன்வைத்ததில்லை ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிரான வெறுப்பு அரசியலை பேசியதில்லை எனவே அடங்க மறு அத்து மீறு திமி திருப்பி அடி என்பது ஒடுக்குமுறைக்கு உள்ளாகும் அனைத்து தரப்பினருக்கும் பொருந்து முழக்கம் முதல் முறையாக அவர் இன்னொரு சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள் எப்போதும் அவர்கள் கருத்து பேசியதில்லை ஆனால் மக்கள் தொகை அடிப்படையில் ப்ரபோஷனை விகிதாச்சார அடிப்படையில் தான் இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்க வேண்டும் பரிதாபத்தின் அடிப்படையில் ஏதோ ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் உயர்த்தி கொடுங்கள் என்று கேட்பதல்ல சமூக நீதி கோரிக்கை ஒடுக்கப்பட்ட மக்கள் இருபத்தி மூன்று சதவீதத்திற்கு மேலாக இருக்கிறார்கள் என்கிற நிலையில் பத்தொன்பது சதவீதத்திலிருந்து இருபத்தி மூன்று சதவீதமாக உயர்த்துங்கள் என்ற கோரிக்கை தான் நியாயமானது ஆனால் அவர்கள் தலித் மக்கள் மீது காட்டுகிற அக்கறைக்கு அல்லது கரிசனத்திற்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்